பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் என் முதல் வணக்கம். அவையோர் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். தெரிந்த மூன்றெழுத்து வீரம், தெரியாத மூன்றெழுத்து பயம் என்ற வரிகளுக்கு பொருத்தமானவர் என்றால் அது நான் தான், உங்கள் வீரமங்கை வேலு நாச்சியார். இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு தலைவர்கள் மட்டும் காரணமல்ல, பல வீரமங்கைகளும் உள்ளன. அதில் முதல் முதலாக ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய முதல் தமிழ் பெண் நானே என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். நான் ராமநாதபுரத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் நாள் செல்வமுத்துதேவர் சத்தந்தி முத்தத்தார் என்பவர்களுக்கு ஒரே பெண்ணாக பிறந்தேன். நான் ஒரு பெண்ணாக பிறந்தாலும் ஆணாகவே வளர்க்கப்பட்டேன். கல்வி, விளையாட்டு, சிலம்பம், ஈட்டி எறிதல், அம்பு விடுதல், வாள்வீச்சு, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் என அனைத்து கலைகளையும் கற்றுள்ளேன். தமிழ், உருது, மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளையும் நான் கற்றுள்ளேன். எனது பதினாறாவது வயதில் முத்துவடுகநாதரை திருமணம் செய்து சிவகங்கை சீமையின் ராணியானேன். எனது கணவர் ஆற்காட்டு நவாபிற்கு கப்பம் கட்ட மறுத்ததால் ஆங்கிலேயர்களின் படையும் நவாபின் படையும் சேர்ந்து சிவகங்கை சீமையில் போர் தொடுத்தனர். அந்த போரில் எனது கணவர் முத்துவடுகநாதரை கொன்றுவிட்டனர். நான் அவர்களிடமிருந்து தப்பித்து பின்பு ஏழு ஆண்டுகள் பொறுமையோடு காத்திருந்து எனது நண்பர் ஹைதர் அலியின் உதவியோடு எனது படையை மூன்றாக பிரித்து மும்முனை தாக்குதலை ஏற்படுத்தி ஆங்கிலேயரை வென்றுவிட்டேன். இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றிலேயே ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய முதல் வீர தமிழச்சி நான் தான். ஆங்கிலேயர்களின் கொடி இறக்கப்பட்டது, நம் நாட்டு கொடி ஏற்றப்பட்டது. நான் மறைந்தாலும் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடி வெற்றி கொண்ட எனது தேச தலைவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன்.
ஆறடி உயரம் கொண்ட அழகு மயிலாய், கலைகளில் தேர்ச்சி கொண்ட வீர மகளாய், உன் வீரம் கொண்ட கண்களின் அனல் தாங்காமல் வீழ்ந்ததோ ஆங்கிலேய படை. நீ வாள் சுழற்றி வீழ்த்திய தலைகள் உன் வரலாறு கூறும் வீர தலைகள். உன்னை போல ஒரு வீர மங்கையை கண்டதில்லையே இந்த அண்டம். உன் வீரம் வாழியவே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.